எங்களுக்கென்று எதுவும் இல்லை, மகிந்தவின் இளைய மகன் குமுறல். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்துக்கு பரந்த கோரிக்கை. தமிழ் கட்சிகளின் கூக்குரலுக்கு அரசு அடிபணியாது, எச்சரிக்கும் நீதியமைச்சர். போதைப்பொருள் கொள்கலன்கள் விவகாரம் விசாரணைக்கு தயாரென்று நாமல் சீற்றம். படுக்கை அறையில் இறந்து கிடந்த இளம் குடும்ப பெண் பிரேத பரிசோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்துக்கு விடுத்துள்ள அறிவிப்பு. கிளிநொச்சியில் பாதுகாப்பு படையினர் வசமிருந்த காணிகள் விடுவிப்பு. மொட்டுவின் அரசியல் திட்டம் விரைவில் தொடங்கவுள்ள mahinda காற்றில் இருந்து நாமலின் வாசனை. இந்திய பிரதமரின் பாதுகாப்பு போன்று பிரதமர் ஹரணிக்கும் பாதுகாப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைவரும் நினைக்கும் வகையில் ராஜபக்சர்கள் குடும்பம் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்ஷ தெரிவித்தார். தென்னிலங்கை செய்தித்தாள் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ராஜபக்சர்கள் செல்வந்தர்களா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு எல்லோரும் நினைக்கிறார்கள் எங்களிடம் எல்லாம் இருக்கிறது என்று. ஆனால் உண்மையில் நம்மிடம் எதுவும் இல்லை. எங்களிடம் வீடு, கார் எதுவும் இல்லை. நாங்கள் சிறு வயது முதல் அரசாங்க சொத்தில் வசித்து வருகிறோம். நாங்கள் அரசாங்க வாகனங்களை பயன்படுத்துகிறோம். இல்லையெனில் ஒரு நண்பரிடம் வாகனத்தை கேட்டு வாங்கிக் கொள்கிறோம். உண்மையாக அனைவரும் நினைக்கும் வகையில் ராஜபக்ஷ குடும்பம் இல்லை. யாரிடம் கையேந்தக்கூடாது, தாமே சம்பாதித்து வாழ வேண்டும் என்று என்னுடைய தந்தை கூறுவார். எனவே நான் செய்த ஒரே வேலை கற்பித்தல், அதுவும் பணத்திற்காக அல்ல. எனக்கு வேறு எந்த வருமான ஆதாரமும் இல்லை. நான் ஒரு முனைவர் பட்டம் பெற வேண்டும் என அவர் தெரிவித்தார். நீண்ட காலமாக தாமதமாகி வருகின்ற மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பெப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள் விவகாரம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று இயக்குநர் ரோஹண கெட்டியாராட்சி மாகாண சபை அமர்வு ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தற்போது அது அதிகாரிகள் கையில் மட்டும் இருப்பது ஜனநாயகத்துக்கு புறம்பானதென்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்களிக்கும் உரிமை அரசியலமைப்பின் மூன்றாவது பிரிவில் குறிப்பிடப்படி மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும். நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகள் மீதான மக்களின் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளதாக ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்தார். சர்வதேச விசாரணை வேண்டும் என தமிழ் கட்சிகள் இங்கிருந்து அல்ல ஜெனீவா சென்று கூக்குரலிட்டாலும் அதற்கு எமது அரசு அடிபணியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என நீதியமைச்சர் குறிப்பிட்டார். உள்ளக விசாரணையை தான் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது என அவர் தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தைப் போல் நாமும் நீதி வழங்கும் நடவடிக்கையில் பின்னிற்க மாட்டோம். மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கிய தீர்வோம் என நீதியமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை நீதியமைச்சர் ஹர்ஷன ராஜகருணா, பிரதியமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவா செல்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்கு இந்த குழு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவுக்கு சென்று இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையில் நீதி அமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவாவுக்கு செல்லவுள்ளது. ஐஸ் போதைப்பொருள் கொள்கலங்கள் தொடர்பில் தமக்கு எதிராக எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ மறுத்துள்ளார். அத்துடன் இந்த இரண்டு கொள்கலங்களிலும் கண்டெய்னர்களிலும் ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூலப்பொருட்கள் இருந்ததாக கூறப்பட்டு அவை பாதுகாப்பு அதிகாரிகளால் கண்டறியப்பட்ட பின் துறைமுகத்தை விட்டு வெளியேறியதாக வந்துள்ள தகவல்கள் தொடர்பில் அவர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஊடகங்களிடம் பேசிய அவர், குற்றச்சாட்டு தவறானவை என்பதை நிரூபிக்கும் வரை அவற்றின் பின்னணி காரணங்களையும் அதிலிருந்து லாபம் பெறுவோரையும் நாட்டிற்கு வெளிப்படுத்துவதாகவும் வலியுறுத்தியுள்ளார். தம்புள்ளை திட்டவெல்ல கொல பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் படுக்கையில் இறந்து கிடந்த பெண்ணின் பிரேத பரிசோதனையில் மரணம் கொலை என்பது தெரிய வந்துள்ளது. அதன்படி கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவர் நேற்று சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்த பெண் தம்புள்ளை திட்டவேல் கொல பகுதியில் வசிக்கும் முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு குழந்தையின் தாய் என்று கூறப்படுகிறது. அவர் கலேவெல வலய கல்வி அலுவலகத்தில் மேலாண்மை சேவைகள் அதிகாரியாக பணியாற்றி வந்துள்ளார். தம்புள்ளை திட்டவேல் கொல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் உள்ள ஒரு அறையில் கடந்த பதிமூன்றாம் தேதி படுக்கையில் ஒரு பெண் இறந்து கிடந்ததாக காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன்போது தனது மனைவி பரீட்சை ஒன்றுக்காக படித்துவிட்டு மாலை நான்கு மணியளவில் படுக்கைக்கு சென்றதாகவும் இரவு ஒன்பது மணிக்கு எழுப்பச் சொன்னதாகவும் அவரின் கணவர் தெரிவித்தார். அதன்படி இரவில் தன்னுடைய மனைவி எழுப்பச் சென்ற போது அவர் எழுந்திருக்காத காரணத்தால் உடல்நிலை சரியின்றி இருப்பதாக நினைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சேவைக்கு அளித்ததாக காவல்துறைக்கு சந்தேக நபர் தெரிவித்தார். இருப்பினும் மரணம் தொடர்பில் காவல்துறையினர் எழுப்பிய சந்தேகங்களின் அடிப்படையில் மரணம் குறித்து காவல்துறையினர் முறையான விசாரணை நடத்தி அதற்கேற்ப விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று தம்புள்ளை வைத்தியசாலையில் சிறப்பு தடயவியல் வைத்தியர் ஒருவரால் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டதை அடுத்து தலையில் ஏற்பட்ட பலத்த காயம் காரணமாக உள் இரத்தப்போக்கு ஏற்பட்டதே மரணத்துக்கு காரணம் என்று தெரியவந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தம்பதியின் ஐந்து வயது பிள்ளையின் சந்தேகத்துக்கிடமான நடத்தை மற்றும் குழந்தை மிகவும் பயந்து போயிருப்பதால் இந்த மரணம் தொடர்பில் மேலும் சந்தேகம் எழுந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி கணவர் கைது செய்யப்பட்டு கொலை நடந்த விதம் தொடர்பில் தகவல்களை அறிய காவல்துறை விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற திகதியில் சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என சிஐடி நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகாடி சில்வா முல்லையில் முற்படுத்திய போது சிஐடி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. அத்துடன் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி வாக்குமூலம் அளித்துள்ளனர். நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனையைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் இந்த வாக்குமூலங்களை சுதந்திரமாகவும் எவ்வித அழுத்தமின்றி வழங்குவதாக தங்கள் சட்டத்தரணி அசோக வீரசூரிய மூலம் நீதவானிடம் தெரிவித்தனர். இதன்படி சட்டத்தரணி வீரசூரியவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதவான் முடிவெடுத்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் வசமிருந்து முப்பது ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பாதுகாப்பு படையின் வசமிருந்த தனியார் மற்றும் அரச காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஏழு ஏக்கர் காணி கடந்த ஏழாம் தேதி விடுவிக்கப்பட்டது. குறித்த காணி தற்காலிகமாக மரமுந்திரிகை கூட்டுத்தாபனத்திடம் பொறுப்பில் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோல நல்லூர் கிராம அலுவலர் பிரிவுள்ள முக்கொம்பன் பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்து இருபது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டதாகவும், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள இயக்கச்சி பகுதியில் இராணுவத்தின் வசமிருந்து தனியாருக்கு சொந்தமான எட்டு பேரின் காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் புதிய அரசியல் திட்டமான mahinda காற்றில் இருந்து நாமலின் வாசனை விரைவில் தொடங்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றிய பின் அவர் தங்காலையில் தங்கியிருப்பது கட்சியின் கூட்டங்கள் உள்ளிட்ட அரசியல் நடவடிக்கைகளில் ஆரம்பித்துள்ளதாகவும், முன்னாள் ஜனாதிபதி தன்னுடைய பதவியை இழந்த பின்னர் mahinda காற்றிலிருந்து திட்டம் தொடங்கப்பட்டது போல இந்த புதிய அரசியல் திட்டம் தொடங்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். இலங்கை காவல்துறையின் எண்பத்தி நான்காவது மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியின் இறுதி நாள் நிகழ்வுக்கு வருகை தந்த பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு பாணியில் ஹரணி அமரசூரியவுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கை காவல்துறையின் எண்பத்தி நான்காவது மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டித் தொடரின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று பலப்பிட்டி காவல்துறை விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வுக்கு காவல்துறை மா அதிபர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உட்பட பாதுகாப்புத் துறையின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.